ஆடுறவரெல்லாம் ஆடிவிட்டு மாட்டிக்கிட்டோன்னு அவன் தான் என்ன பண்ணான்ட்டு மாட்டி விட்டு போகிறது. mohanlal படமெல்லாம் போட்டிங்களே, காம கொடூரன் எல்லாம் எல்லாம் போட்டு தள்ளிட்டுங்க, என்ன போல அயோக்கியம் பச்சை அயோக்கியனே கிடையாதுன்னு நம்மெல்லாம் சொல்லிட்டோம். குற்றம் சொன்ன அந்த பெண்கள் போட்டோ யார்தையும் போடல. ஏன் போடல? ஸ்ரீதேவி வந்து அனில் கபூரோட தான் நிறையா படங்கள் நடித்தாங்க, பயங்கரமான படங்கள்லாம் நடித்தாங்க. ஷாருக் கான் மகன் வந்து புடவை கட்டிக்கிட்டு அப்படியே உடம்பு தெரியாமல் நடிக்குதா? ஒவ்வொரு தொழிலையும் இந்த பாலியல் விவகாரங்கள் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நடிகைகள் யாருமே வந்து பாலியலால் துன்புறுத்தப்பட்டேன்னு யாரும் சொல்லலை, அட்ஜஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுனாவே நீங்களும் நானும் ஒத்துக்கிட்டு போனால் தான் adjustment. என்னம்மா ஓகேயா, வேணாம் சார் அப்படின்னா போயிடுறாங்க. என்ன சார் இப்படி கேட்குறீங்க? வேணாம் சார், பேர் கெட்டு போகும் சார், அதை நான் பார்த்துக்கிறேன், வந்துட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் திடீர்னு பத்தினி வேஷம், இது என்னது? நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆக்டிவாக இருக்கிற எந்த நடிகையும் இப்போ குற்றம் சொல்லுது? பல்லு போனதுக்கு தான் நான் சொல்லுவேன். சம்பாரிச்சிட்டேன், படுத்த, காசு வாங்கிட்டு தான் படுத்தேன், சும்மாவா படுத்த?
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நிகழ்ச்சிக்கு மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? Tamil cinema, Malayala cinema, Telugu cinema இது எல்லாத்தையும் தாண்டி பாலிவுட்ல வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அங்க வந்து நிறையா வந்து நெப்பாட்டிசம் கிட்ஸ் வந்து நிறையா வந்துட்டாங்க. ஷாருக் கானோட பொண்ணு வந்துட்டாங்க, அமீர் கானோட பொண்ணு வந்துட்டாங்க, ஜான்வி கபூர் அவங்க ஸ்ரீதேவியோட ஃபேமிலிலேருந்து வந்துட்டாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து நெருங்குறதே வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அங்கே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்களுடைய கருத்து?
நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லலாம். ஸ்ரீதேவி வந்து அனில் கபூரோட தான் நிறையா படங்கள் நடித்தாங்க, பயங்கரமான படங்கள்லாம் நடித்தாங்க.
ம்
அதை தயாரித்தது அவங்க அண்ணன் போனி கபூர். அவங்க அண்ணன் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நீங்கள் சொன்னதுக்கு தான் பற்றி பார்த்துக்குவாங்க. ஷாருக் கான் மகன் வந்து புடவை கட்டிக்கிட்டு அப்படியே உடம்பு தெரியாமல் நடிக்குதா?
இல்லை வந்தாலுமே நட்புறவாக தான் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதுக்கு பேர் அப்படின்னு சொல்லலாம், நட்புறவுன்னு சொல்லலாம். It's a friendly manner, அவ்வளோ.
என்ன சார் நீங்களே எப்படி சொல்றீங்க?
சார் ஜஸ்டிஃபை பண்ணாதீங்க இந்த மேட்ரு. ஒவ்வொரு தொழிலையும் இந்த பாலியல் விவகாரங்கள் அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க, இந்த நடிகைகள் யாருமே வந்து பாலியலால் துன்புறுத்தப்பட்டேன்னு யாரும் சொல்லலை, அட்ஜஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்கன்னு தான் சொல்கிறாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்டுனாவே நீங்களும் நானும் ஒத்துக்கிட்டு போனால் தான் adjustment. இல்லாட்டி போனால் அன்றைக்கே நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கலாம், ஏன் போகலை? நான் தான் சொல்கிறேனே, என்னம்மா ஓகேயா, வேணாம் சார் அப்படின்னா போயிடுறேன். என்ன சார் இப்படி கேட்குறீங்க? வேணாம் சார், பேர் கெட்டு போகும் சார், அதை நான் பார்த்துக்கிறேன், வந்துட்டா முடிஞ்சு போச்சு. அப்புறம் திடீர்னு பத்தினி வேஷம், இது என்னது?
சம்பாரிச்சுட்டு ஊடு கட்டிவிட்டு எல்லாம் பண்ணிட்டு எப்படி வந்தது? அதான் எந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிற எல்லா தொழிலுமே இது நடக்கிறது உண்டு சார். அது இராணுவமாக இருந்தாலும் சரி, போலீஸாக இருந்தாலும் சரி, மருத்துவமாக இருந்தாலும் சரி, கோர்ட்டாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் எங்கே ஆண் பெண் இருக்காங்களோ adjustment will be there.
இப்போ பாலியல் குற்றச்சாட்டு வந்து நேற்று வந்து நடிகர் நிவின் பாலி மேல வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி ஜெயசூர்யா அவர்கள் மேல வைக்கப்பட்டுச்சு. அவங்க எல்லாருமே சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாலியல் துன்புறுத்தல், அதுவும் பொய்யான இந்த குற்றச்சாட்டு வந்து பாலியல் துன்புறுத்தலை விட ரொம்ப ஒரு கொடுமையான உணர்வை எங்களுக்கு தருது அப்படின்னு வந்து சொல்றாங்க. நிவின் பாலி கூட அவருடைய கிளாரிபிகேஷனை வந்து சமீபத்துல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு குற்றச்சாட்டு,
நீங்கள் சீரியல்லாம் பார்த்துருக்கீங்களா? அவள் தான் போய் அந்த க அந்த அந்த பொண்ணு தான் வில்லியாக இருக்கிற பொண்ணு தான் போய் இந்த க கதாநாயகனை பற்றி எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பான். திடீர்னு யாராவது வந்துட்டாங்க, ஐயோ என்னை கெடுக்க பார்த்தான்வா. அந்த கதை தான், அந்த சீன் தான்.
ம்
ஆடுறவர்லாம் ஆடிவிட்டு மாட்டிக்கிட்டோன்னு அவன் தான் என்ன பண்ணான்ட்டு மாட்டி விட்டு போகிறது. நீங்கள் இருக்கீங்க காப்பாற்றுறதுக்காக, பெண்களை காப்பாற்றுறதுக்காக வந்துருங்க. நீங்கள்லாம் உடனே அவங்க ஆதரவாக பேசுகிறீங்க. கேட்குறேன், mohanlal படமெல்லாம் போட்டிங்களே, காம கொடூரன் இவெல்லாம் எல்லாம் போட்டு தள்ளிட்டுங்க, இவனை போல அயோக்கியம் பச்சை அயோக்கியனே கிடையாதுன்னு நம்மெல்லாம் சொல்லிட்டோம். குற்றம் சொன்ன அந்த பெண்கள் போட்டோ யார்தையும் போடலையே, ஏன் போடல? பாதுகாக்கிறீங்களா?
பெண்கள் அப்படிங்கிறதுனால
அது அவங்க அவங்க சொன்னால் உடனே பாதுகாத்துடணும். ஆம்பளைன்னா என்ன வேணாலும் கேவலப்படுத்தலாம், கரெக்டா? இப்போ அன்றைக்கி அதானே இருக்குது. போத்தான் முதல்ல போகிற போக்கில் ஒரு பொண்ணு வந்து ஒரு பொறுக்கி போய் என்னை கற்ப கற்பழிச்சிட்டான்னா உடனே அவனை போட்டு அடித்து எல்லாம் பண்ணுறீங்க. அதே சமயத்தில் அவ அவள் படுத்தது தப்பு இல்லை, போகிற எல்லா பொண்ணையும் அங்கே கெடுக்கிறாங்க. இவ்வளவுங்களுக்கு தான் நடக்குது. நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஆக்டிவாக இருக்கிற எந்த நடிகையும் இப்போ குற்றம் சொல்லலையே, பல்லு போனதுக்கு தானே சொல்லுது. அவ்வளோதான் கேள்வி. சம்பாரிச்சிட்டேன், படுத்த, காசு வாங்கிட்டு தான் படுத்த, சும்மாவா படுத்த? அப்புறம் திடீர்னு என்ன
இல்ல, அதுதான் அந்த இடத்துல ஒரு கம்பல்ஷன் இருக்கு அப்படிங்கிறது தான்.
கம்பல் சார், கம்பல் பண்ணாக்க உங்கள் புத்தி எங்கே சார் போச்சு? இப்போ நீங்கள் வந்து கண்ணா அப்படின்னு என்கிட்ட ஏதோ கேள்வி கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, என் புத்தி எங்கே போச்சு? பதில் சொல்ல முடியாதுன்னு நான் சொல்லாம என்ன பண்ணிடுவீங்க? என்ன என்ன பண்ணிடுவீங்க? நான் விருப்பப்படுறதுனால தான் சார் பதில் சொல்கிறேன். இப்போ இந்த பேட்டியை எனக்கு நான் வேண்டியதில்லைன்னு நான் சொல்லிட்டு எந்திரிச்சு போகலாம், பேட்டி கொடுக்க முடியாதுன்னு போகலாம். ஏன் கொடுக்குற? எனக்கு விருப்பம் இருக்குது. அப்புறம் உங்கள் மேலே மாத்திரம் படி சொல்கிறதா? இந்த மாதிரிலாம் கேட்கலாமான்னு உங்களை மாத்திரம் படி சொல்கிறதா? ஏன் அது அப்படி கேட்குற கேள்விக்கு பதில் சொ கேட்டிங்கன்னா கூட சும்மா விட மாட்டேன்னு நான் எந்திரிச்சு போகலாம்ல, ஏன் போகல?
அதை அங்க அங்க பண்ணியிருக்கணும்.
சம்மதம், எனக்கு மனசில் சம்மதம் இருக்குது, அதுதான் வந்தேன். சும்மா இன்னைக்கு வந்து அப்படியே ஏமாற்றி என்னை ப படுக்க வச்சுட்டான். அவ்வளோ அப்படியே என்னை படு தூங்கிட்டு இருக்கும்போது செக்ஸ் வச்சுட்டான். புரியல.
அப்ப இதுல வந்து நடிகர்களை மட்டும் குறை சொல்வது அப்படின்னு தப்பு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண தவறுக்கு ஆணை மாத்திரமே குற்றவாளி ஆக்கிக்கிட்டு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குது. பெண்கள் இந்த நடிகைகளோட பேரில் ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதுக்கு விளம்பரம் கொடுக்குறது உங்கள் மாதிரி நிறைய பேருக்கு வந்திருக்கீங்க. அவ்வளோதான்.
கேள்வி கேட்கறதுக்கு விளம்பரம் பண்றதுக்கு.
விளம்பரம் தான் இது. அவங்களுக்கு கொடுக்குற விளம்பரமாக தான் நான் பார்க்குறேன். அப்படி தான் நான் பார்க்குறேன். ஆண்கள் பக்கத்தில் ஒரு சேனல் வந்து பேசுறீங்க, எல்லாம் அந்த பெண்கள் இப்படி நடக்கிறது தப்பா தப்பு இல்லையா சார்? உடனே எடுக்கிறீங்க, அது எப்படி ஜட்ஜ் பண்ணீங்க நீங்கள் அது தப்புன்னு?
நடிகர்களுடைய மௌனம் நம்மளுடைய தமிழ் சினிமாவில் கூட ரஜினி அவர்கள்ட்ட கேட்டப்போ அவர் சொன்னது வந்து எனக்கு அதை பத்தி தெரியாது அப்படின்ட்டு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்ம நடிகர்களுடைய அந்த மௌனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, ஏதாவது பதில் சொன்னாக்க அதை வச்சுட்டு பத்து கதை சொல்லுவீங்க.
ம்.
என்னத்துக்கு?
அப்ப அவங்க சேஃப் ஜோன்ல இருக்கிறதுக்காக எதுவும் பேசாம
சேஃப் ஜோன் இல்லை சார், இதனால் ஒன்றும் ஆக போகிறது ஒன்றும் இல்லை, இதனால் ஆக போகிறது ஒன்றும் இல்லை, இதனால் ஆக போகிறது அவ அவ பேர் குடிச்சவர் அவர் தான் அவளுக்கு.
vishal சார் சொல்லியிருக்காரு, நம்ம இண்டஸ்ட்ரியிலே கமிட்டி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
வே வைங்க, வரட்டும். யார் யாரெல்லாம் எந்தெந்த நடிகை யார் யார்கிட்ட படுத்தாலும் அவர் லிஸ்ட்டு கொடுக்கட்டும், அவங்களை பற்றி நம்ம கேட்போம். அவங்க லிஸ்ட்டு கொடுக்கணும், நடிகைகள் யார் யாரெல்லாம் படுத்தேன் நான் அப்படின்னு லிஸ்ட்டு கொடுக்க சொல்லி நம்ம கேட்போம். ஒரு நடிகை போய் பாருங்க, அம்மா அவனுடைய நடிப்பு தொழிலில் முதல்ல யார்கிட்ட படுத்தீங்க, அப்புறம் வரிசையாக எத்தனை இடத்த பேர்த்துக்கிட்ட படுத்தீங்க, அவங்க பேரெல்லாம் வரிசையாக சொல்லுங்கள், அத்தனை பேர்த்து மேலே நம்ம விசாரணை கமிஷன் வைக்கலாம்னு சொல்ல சொல்லுங்கள். நடிகைகளை சொல்ல சொல்லுங்கள், அத்தனை பேர்த்து மேலே விசாரணை கமிஷன் வைக்கலாம். யார் யார்கிட்ட படுத்தா, எவ்வளோ அவர் காசு கொடுத்தாரா கொடுக்கலையா, எல்லா டீட்டெயிலும் கேளுங்க. கொடுத்தாங்கன்னா உடனடியாக ஆக்ஷன் எடுக்கிறது பொதுமக்கள் முறைகள். நானே ஒரு ஆளுங்களை கூட்டு வந்து போராட்டம் நடத்துகிறேன். இந்த நடிகை கட்டாயப்படுத்தி படுக்க வைத்த உங்களை உங்கள் மீது நடவடிக்கை, இந்த நடிகை அந்த நடிகை வந்து எப்போது பேசுவார் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு சொல்லுவோம். இந்த நடிகை இந்த நடிகரை என்னை எப்படி கட்டாயப்படுத்தினாங்கிற டீட்டெயிலாக அவங்க சொல்லட்டும்.
சார், இதுல radhika மேடம் வந்து சொன்ன ஒரு விஷயத்த வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. கேரவன்ல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை வீடியோவா ஷூட் பண்ணி ஃபோனில் ரசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயத்த நானே வந்து பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்றப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணும்போது கூட அவங்களுடைய பெயர்களை கூட குறிப்பிடல. அப்போ அவங்க பெயர்களை குறிப்பிடாத அளவுக்கு தான் இன்னைக்கும் சுச்சுவேஷன் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை?
அந்த அம்மா எப்போ நடிச்ச நடிக்கிறத விட்டுச்சு?
இருபது வருஷத்துக்கு மேல இருக்கும்.
அப்போ கேரவான் இருந்ததா?
இல்லை, இப்போ இப்பயுமே நடிச்சிட்டு இருக்காங்களே.
இப்போ இருக்கிற கேரவான் இப்போ நடக்குதுன்னாக்கா உடனே அன்றைக்கி சொல்லியிருக்கலாமே.
ம். அதான் ஏன் பேரை மென்ஷன் பண்றதுக்கு பயப்படுறாங்க?
நீங்கள் சொல்கிறீங்கன்னா அன்றைக்கி மீடியா இல்லாத போது இப்படி நடந்தது சார், நீங்கள் ஒரு கா பாயிண்ட்டு சொன்னீங்க. இப்போ இவங்க சொல்கிறது பத்து வருஷத்துக்கு முன்னாக்க மீடியாலாம் வந்துருச்சு, செல்ஃபோன் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. போய் உடனே ஏன் எப்படா என்னடான்னு கேட்டிருக்கலாமே, ஏன் கேட்கல? வசூல் நின்று போச்சு, மார்க்கெட் உளுந்து போச்சு. சரி, ஒரு ஒரு ஸ்டண்ட்டு தன்னை பற்றி ஒரு செய்தி வரணும். சினிமா போயிடுச்சுங்க, சினிமா அழிஞ்சு போச்சு, இனிமேல் இல்லை சினிமா. ஏன்னா என்ன வார பத்திரிகைகளில் வர விமர்சனத்தை வச்சுக்கிட்டு தான் இன்றைக்கி ஒரு சினிமா ரிலீஸ் ஆகிருக்குன்னு தெரியுது. நேற்று ஒரு படத்தினுடைய விளம்பரம் போடுறாங்க, எந்தெந்த தேட்டரில் போடுறாங்க எல்லாம் பார்த்தாக்கா மாலில் இருக்கிற தேட்டர் தான் பேர் போட்டிருக்காங்க. தனி தேட்டர் இல்லையே, எங்கே இருக்குது தேட்டர்? தேவி தேட்டர் இருக்குது, சத்யா தேட்டர் இருக்குது. எல்லா பெரிய தேட்டரும் இழுத்து மூடிவிட்டாங்க. கேசனோ ஒன்று தான் ப இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு சிங்கிள் தேட்டராக இருக்கிறது கேசனோ தான். சிட்டிக்குள்ளே இருக்கிற தேட்டர் இருக்குது. அதான் அண்ணா சாலை முழுக்க தேட்டராக இருந்தது, இன்றைக்கி ஒரு தேட்டர் கிடையாது. பாண்டிச்சா பாண்டி பஜார் ஃபுல்லாக தேட்டராக இருந்தது, இன்றைக்கி ஒரு தேட்டரை காணுமே. எங்கள் சேலம் எழுபது தியேட்டர் இருந்ததுங்க, இன்றைக்கி ஒரு தியேட்டர் இல்லை. அந்த மாலில் தான் ரெண்டு மூணு தியேட்டர் இருக்குது. தியேட்டர்களே இல்லை. நீங்கள் படம் எடுத்தால் கூட போடுறது தியேட்டர் கிடையாது. சினிமா முடிஞ்சு போச்சு. இதுங்களுக்கெல்லாம் வேலை இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எந்த படமும் நடத்த முடியல. சரி பார்த்தாங்க, இது ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்க, இதை வச்சுக்கிட்டு ஒரு மார்க்கெட் பிடிப்பாங்க, இதை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பழப்பு நடக்கும்.
இல்லை, இது ஒரு நாள் செய்தி தானே, இதை வச்சுட்டு எப்படி பிடிப்பாங்க?
இப்போ இந்த பேர் வந்துருச்சு இல்லை, இந்த பேரை வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு மார்க்கெட்டு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வேளை சினிமா திரும்பி ரிவைவ் ஆச்சுன்னா நம்மளை யாராவது ஞாபகப்படுத்து. இருக்கிற காலத்திலே போய் இதில் பார்த்தீங்கன்னா பரபரப்பாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற எந்த நடிகை இதை பற்றி சொல்லலை. எல்லாம் கா ஓஞ்சி போய் ஆஞ்சி போய் க கல்டாகி கல்டு போய் காயலாங்கடை போன சரக்குக்கு தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கு.
சார், அவங்களே சொல்றதுக்கு ஏன் பயப்படுறாங்க? இப்போ அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்காங்க.
அவங்க படம் சான்ஸ் இருக்குதுங்க, சான்ஸ் இருக்கோ போயிட்டு இருக்காங்க. இல்லாதவங்க தாங்க கதையை சொல்லிட்டு இருக்கிறா, இருக்கிறவர்களும் சொல்லலையே.
இல்லை, சொன்னாலாவது ஏதாவது நல்லது நடக்கும்ல.
நீங்கள் அதையே நல்லது கெட்டதுன்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க?
ம்
அந்த தொழில் அது ஒரு ஒரு இது, அது எப்படி நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டை எப்படி பண்ணுறீங்க?
ம்
அது கெட்டதுன்னாக்கா அவங்க அம்மா அப்பா தடுத்து இருக்க மாட்டாங்களா? ஒவ்வொரு நடிகைக்கும் அவங்க அம்மா கூட வர்றாங்கல்ல, அவங்க அம்மா முன்னாடி தானே நடந்திருக்கும்.
நிறைய விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.